ஹெட்லைன் ஸ்ரீ வினையர்களுக்கு சதீஷாவின் வணக்கங்கள் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தான் ஏன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம் அதில் ஒரு விஷயம் என்னென்னா இந்த ஒரே புத்தாண்டு பலன்களில் நான்கு பயிற்சிகளை பற்றி நம்ம பேச போகிறோம் முதலாவதாக சனி வந்து மார்ச் மாதமே பயிற்சி அடைஞ்சிருது அதற்கு அப்புறமாக வந்து கேது பயிற்சி குரு பயிற்சி எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகுது இந்த காலத்தில் ஸோ இதை பற்றி நம்ம வந்து விரிவாக நம்ம பேச போகிறோம் ஒவ்வொருத்தருக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதை பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாக புரியப்படும் இந்த ஒரு வருஷத்துல மட்டும்தான் இந்த நான்கு கிரகங்களுமே இடம்பெயர்வதால் ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு நன்மை அப்படிங்கிறது நடக்க இருக்கு இது என்ன புதுமையாக இருக்குது இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணும் ஆனால் இதில் வருஷ வருஷம் வந்து சனியும் சரி குருவும் சரி ஒரு சில பேருக்கு ஃபேவரபுளாக இருக்கும் ஒரு சில பேருக்கு அன்ஃபேவரபுளாக இருக்கும் அந்த வருஷம் முழுக்கவே கஷ்டப்படுவாங்க ஆனால் இந்த வருஷம் வந்து உங்களுடைய ராசிக்கு எந்த கிரகம் நல்லது பண்ண போகுது எது உங்களை கை தூக்கி விட போகுது எது உங்களுக்கு வந்து வெற்றி செய்ய போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃபை நீங்கள் ஈஸியாக டிசைன் பண்ணிக்கிறதுக்கு அல்லது பிளான் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் இதில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம் ஆறுதலான விஷயம் என்னென்னா கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசியினருமே காப்பாற்றப்பட போகிறீர்கள் அது எந்த கிரகத்தினால் காப்பாற்றப்பட போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பெயரே விசுவா வசு குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு வந்து ஏப்ரல் பதினாலு தூங்குது அடுத்த ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான உங்களுக்கான பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம் பாருங்கள் விஷுவராசிக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் விஸ்வாவசு ஆண்டு அப்படிங்கிறது ஏப்ரல் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருகிறது இதற்கு முன்பு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குரோதி வருடம் முடிந்து இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தோங்கக்கூடியது உங்களுக்கு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும் உங்களை பொறுத்த அளவுக்கு நன்மைகள் தான் மிக அதிகமாக நடக்கப் போகிறது பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான இடங்களில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை ஸோ இந்த ஆண்டு வந்து மிக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் ஒரு பெரிய ஒரு மாறுதல் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் நடக்கும் இங்கே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் நீங்கள் அடித்து தூள் பறத்தலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இது ஒரு கோல்டன் பீரியடாக இருக்க போகுது காரணம் என்ன இரண்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு குரு வந்து உங்களுடைய பாக்ய அதாவது வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் அப்படின்னு பொன்னவன்னு சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்திற்கு வருகிறார் இதற்கு மேலே என்ன வேணும் பணம் ரொட்டேஷன் ஆகும் ஈஸியாக உங்களுக்கு என்ன தேவையோ அதற்குரிய பணம் கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு பலன் நீங்கள் அடைய போகிறீர்கள் பதினோராம் வீட்டில் சனி லாபஸ்தானத்தில் சனி ரிஷபத்திற்கு சனி யார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா ரிஷபத்தினுடைய நாதன் யார் ராசிநாதன் யார் அவர் வந்து சுக்கரன் சுக்கரனுக்கு சனியார் தேவாவும் சூர்யாவும் மாதிரி அப்படி ஒரு க்ளோஸ் ரெண்டு பேரும் அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது உங்களுக்கு நிச்சயம் வந்து பல வழிகளில் உங்களுக்கு வாய்ப்புகள் பெருகி வரும் அதன் மூலமாக ஆதாயங்கள் உங்களுக்கு தேடி வரும் ராகு பத்தாம் இடத்திலும் கேது நான்காம் வீட்டிலும் இருக்கும் போது கேது வந்து உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தருவார் கேது வந்து சுகஸ்தானத்திற்கு வந்துருச்சே அப்படின்லாம் நினைக்காதீங்க ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செய்வார்னு ஒரு கணக்கு இருக்கு அது வந்து உங்களுக்கு பெரும்பாலான உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தி உங்களை மிக நல்ல வழிக்கு அதை அழைத்து செல்வதற்கு உதவும் கெடுவது கெடு விதி வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னேன்னு சொல்லுவாங்க ஸோ நமக்கு விதி கெட்ட விதியாக அமைய தான் நம்மளுடைய மைண்டு கிளாரிட்டி மிஸ் ஆகும் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாகும் ஆனால் இந்த சமயத்தில் கேது வந்து உங்களுக்கு எந்த வித தவறான முடிவையுமே எடுக்க வைக்க மாட்டார் அவர் வந்து மிக சரியாக நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஜட்ஜ் பண்ணி அதன்படி நீங்கள் செயல்படுவீங்க வெற்றியாடுவீங்க உங்கள் மனசை சொல்கிறத கேட்க வேண்டிய ஒரு காலமாக இது இருக்குது பத்தாம் வீட்டில் ராகு ராகு வந்து பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கு பத்தாம் வீட்டில் வரக்கூடிய இந்த சர்ப்ப கிரகத்தினால் உங்களுக்கு தொழில் மேன்மையோ நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்தில் மேன்மையோ கண்டிப்பாக அடைவீர்கள் இந்த ஒரு சமயம் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிக்குரிய வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கவே போகிறது அது வந்து உங்களுக்கு காலம் முழுக்கவே கை கொடுக்கும் உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து இந்த வருஷ தமிழ் புத்தாண்டு வருஷம் முடிவுல அதாவது ஏப்ரல் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஸ்டெப் தான் இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் வேற எதை பற்றியும் நீங்க போட்டு அலட்டிக்கவே வேண்டாம் குழப்பம் அடையவே வேண்டாம் நீங்க ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அது என்னன்னா அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடும் பொழுதோ அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற பேர் வழின்னு நீங்கள் இறங்கும் பொழுது ஒருமுறைக்கு பல முறை யோசித்தே நீங்கள் இறங்க வேண்டும் உங்களை போட்டு ரொம்ப வருத்தி கொண்டு நீங்கள் ஒரு விஷயத்தில் நீங்கள் உதவி செய்கிறேன்னு இறங்காதீங்க அது உங்களுக்கே வினையாக வந்து முடியும் புதிதாக அறிமுகமாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்களால் உங்களுக்கு அந்த சிரமங்கள் வரக்கூடும் யாரையும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிற காலத்துக்குள்ளார தான் நீங்கள் இருக்கீங்க இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு இழப்புகள் அப்படின்னு ஏதாச்சும் ஏற்படுதுன்னா அது இந்த மாதிரி நம்பி மோசம் போவதால் மட்டும்தான் இருக்கும் கிட்டத்தட்ட நீங்களே உங்களுக்கு வினையை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில் தான் இருக்கும் ஸோ இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாலே மிக எளிதாக ரொம்ப ஒரு டெவலப்மெண்ட் ஃபேஸில் உங்கள் லைஃப் வந்து இந்த ஒரு வருடம் தமிழ் புத்தாண்டுங்கிறது கடந்துவிடும் அப்படிங்கிறத உறுதியாக நான் சொல்ல முடியும் இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விஸ்வாவச ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது அதனுடைய பாதிப்புகளில் இருந்து தப்ப முடியாது ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டி எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள் குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால் இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு என் கடித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டணியிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன் அது இலவச பொதுப்பல்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன் அப்படி பொருந்தலைனா என்ன செய்யணுங்கிறது தான் ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம் ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும் அது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த தேதியின் கூட்டியன் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும் அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய பெயர் இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்பிச்சி விடுங்க உங்களுக்கான பதில் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன் நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன் முடியாதவங்களாம் நூறு தாண்டி போனவர்களுக்கும் நீங்கள் அனுப்புங்க உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன் நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பேரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க குழந்தைக்கு தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே அனுப்பிச்சி விடுங்க அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்